ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற காரைக்குடியில் இருக்கிற கொப்புடையம்மன் கோயில் எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இருக்காங்க, கொப்புடை அம்மன். இங்கே வந்து சித்திரை திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ரெண் இருபது இருபத்தி நாலோட சித்திரை திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. சித்திரை மாதம் அஞ்சு செவ்வாய்க்கிழமை வந்துச்சுன்னா மூணாவது செவ்வாய்க்கிழமையும், ரெண்டு நாலு செவ்வாய்க்கிழமை வந்தால் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமையும் வந்துட்டு அங்கே வந்துட்டு பூச்சொரிதல் வந்து நடக்கும். ஸோ இந்த தடவை வந்துட்டு சித்திரை பத்தாம் தேதி ரெண்டாவது செ செவ்வாய்க்கிழமை, சித்திரை ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை வந்து பூச்சொரிதல் விழா நடந்துச்சு. ரொம்ப அலங்காரம்லாம் உள்ள அவ்வளோ அழகாக இருந்தது. பெரிய லைனு. நாங்கள் போனதே நைட்டு பதினோரு மணிக்கு, அப்போவும் அவ்வளோ கூட்டம் இருந்தது. ரொம்ப பெரிய ஏழு மணி எட்டு மணிக்கெலாம் வந்துட்டு உள்ளே போகவே முடியலை. அதனால பதினோரு மணிக்கு போகும்போது கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. இருந்தாலும் கூட்டம் இருந்தது. அவ்வளோ பெரிய க்யூவில் நின்றுட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்த பூவெல்லாம் வந்துட்டு சாமிக்கு கொடுத்துட்டு, சாமியை வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு, அங்கே வந்துட்டு அவங்க கொடுத்த பிரசாதம்லாம் வாங்கி நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டோம். நல்லா சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டுட்டு இங்கே தான் இது வந்து வெளியில் வச்சுருப்பாங்க சாமி. ஸோ அங்கே தான் வந்து நம்ம பூவெல்லாம் கொடுக்கணும். கொடுத்துட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் உள்ளே வந்து கோயில் இருக்கும். ஸோ கோயிலை வந்து சுற்றி வரணும். சுற்றி வந்ததுக்கப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம இதுதான் அம்மனோட அலங்காரம். அலங்காரம் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். எப்போவுமே கொப்புடை அம்மனுக்கு எப்போவுமே பெரும்பாலும் மலர் அலங்காரமாக தான் இருக்கும். ஸோ அம்மன் வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தாங்க. அம்மன் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே சைடில் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு கச்சேரியோட சவுண்ட் நல்லா கேட்டுட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறமாட்டி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வெளியில் கச்சேரிக்கு போயிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே கச்சேரி தான். உங்களுக்கு வந்துட்டு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கச்சேரியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
காரைக்குடி மக்கள் எல்லாம் காத்திருக்க, இந்த மக்கள் எல்லாம் காத்திருக்க. நீ மனசிறங்கி வந்திரையா, மனசிறங்கி வந்திரையா, மனசிறங்கி வந்திரையா.
வாராண்டா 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 கருப்பசாமி, வாராண்டா கருப்பசாமி, வாராண்டா வாராண்டா கருப்பசாமி. ஆடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஆடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஆடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், உங்க மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், உங்க மழை பெய்ய வேணும். பக்தி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும். பக்தி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும். வருகை தந்த அனைவருமே பல்லாண்டு வாழ வேணும். வருகை தந்த அனைவருமே வாழ்வாங்கு வாழ வேணும். நகைக்கடை உரிமையாளர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். இந்த ஊர் மக்கள் நூறாண்டு வாழ வேண்டும். இந்த ஊர் மக்கள் நூறாண்டு வாழ வேண்டும்.